இவர் போல் ஒரு தலைவர் இருக்கின்ற காலம் இனி வருமா? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் என்று சொன்னார்கள், ஆதரவு திரட்டும் கூட்டம் என்று சொன்னார்கள். அண்ணன் திருமாவிற்கு அறிமுகமும் தேவையில்லை, அவருக்கு நான் ஆதரவு திரட்டவும் தேவையில்லை. ஏனென்றால் மக்கள் தேர்தலுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்திலே பானை சின்னத்திலே அவர் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. இதை மாற்றுகின்ற சக்தி இந்த உலகத்தில் இல்லை, இல்லை என்பதனை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அமைச்சர் அண்ணன் திரு MRK Panneerselvam அவர்களே, அமைச்சர் திரு CV Ganesan அவர்களே, அமைச்சர் அருமை அண்ணன் திரு சிவசங்கர் அவர்களே, என் அருமை தலைவர் திரு அழகிரி அவர்களே, கம்யூனிஸ்ட் தோழர்களே, அண்ணன் வேல்முருகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் இங்கே மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, எனக்கு முன்பு இருக்கின்ற தாய்மார்களே, பொதுமக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கு வருவது ஆதரவு கேட்பதற்கு, அவரிடம் வந்து ஆதரவு கேட்டு அண்ணனின் ஆசி பெறுவதற்காக வந்தேன். அண்ணனை பார்த்தேன், அண்ணனின் ஆசியையும் பெற்றேன். நான் களத்திற்கு இப்பொழுது நிம்மதியாக செல்வேன். ஆனால் உங்களை எல்லாம் பார்த்த பிறகு என்னுடைய மனதை திறந்து சிலவற்றை நான் பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நானும் மனிதன் தானே, என் உணர்வுகளை உங்களிடம் தானே நான் வெளிப்படுத்த முடியும். உறவுகளுக்கிடையே போராட்டம் இருக்கலாம், போர் இருக்கலாம். ஆனால் உணர்வுகளுக்கிடையே போராட்டமோ போரோ இருக்கக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே சமூக நீதி காவலர் என்று சொல்வார்கள், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவர் சாதா நீதி காவலராகத்தான் இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் அவர் பெற்றுத்தரவில்லை என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் சொல்கிறேன் என்றால், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கூட்டணி என்று சொன்னால் அந்த கூட்டணியிலே குறைந்தது ஏதாவது ஒரு கருத்து ஒற்றுமை இருக்க வேண்டும். உயர் ஜாதி மக்களும் பார்ப்பனியமும் பாசிசமும் நிறைந்த RSS நிறைந்த பாஜகவுடன் ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு இவர்கள் எங்கே சமூக நீதியை நிலைநாட்டப் போகிறார்கள் என்பதை வன்னியர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அனைவரும் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் வன்னியர்களும் இங்கே சிந்திக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் என்னுடைய மனதை திறந்து பேச வேண்டும் என்று சொன்னேன். வன்னியர்களும் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்லுகிறார்கள்? தரவுகள் இல்லை, ஜாதி வாரி கணக்கெடுப்பு இல்லை என்று சொல்கிறார்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 2019 விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அண்ணன் புகழேந்தி அவர்கள் சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். நம்முடைய அருமை தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், வன்னியர்களுக்கு தனி உள்ஒதுக்கீடு இந்த தேர்தலிலே நாங்கள் வென்றால் நிச்சயம் தருவோம் என்று சொன்னார்கள். அப்போது அதை தடுத்தவர் யார் தெரியுமா? நம்முடைய சமூக நீதி காவலர் என்று சொல்கிறோமே, அவர்தான் அதை தடுத்தார். என்ன சொன்னார்? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஜாதிவாரி கணக்கெடுத்த பின்பு, போதிய தரவுகள் பெறப்பட்ட பின்புதான் அந்த உள்ஒதுக்கீடு தர வேண்டும் என்று சொன்னவர் சமூக நீதி காவலர் என்று தன்னை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் சொன்னார். சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அனைவரும் ஏதோ வந்தோம் போனோம் என்று இல்லாமல் இந்த நாட்டிற்காக, இந்த சமுதாயத்திற்காக நாம் என்ன செய்தோம் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று குரல் கொடுத்துகின்ற தருணத்திலே அதை தடுத்த பெருமை நம்முடைய சமூக நீதி காவலர் என்று சொல்கிறார்களே அவர்தான். நம்முடைய சின்னையா பத்தி நான் சொல்லவே வேண்டாம். அவர் சொல்வார், நான் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தேன் என்று சொல்வார், பெருமையாக சொல்வார். ஆனால் அதை ஏற்படுத்திய தலைவன் யார் என்று பார்த்தால் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞரும் அன்னை சோனியா காந்தி அவர்கள் தந்த மேடையில்தான் அவர் இந்த செயலை செய்ய முடிந்தது. தானாக செய்ய முடியவில்லை. அதன் பிறகு வந்தவர்கள் அவர்களை மந்திரியாக்கவில்லை. அதனால் அவர்கள் தன்னுடைய பெருமையை வெளியே சொல்ல முடியவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய சின்னையா அவர்கள் ஒரு 6 மாதத்திற்கு முன்பு, 8 மாதத்திற்கு முன்பு நெய்வேலியில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார். அந்த போராட்டத்திற்கு என்ன காரணம்?
விவசாயிகளுடைய விளை பூமியானது கையகப்படுத்தப்படுகிறது. மத்திய அரசாங்கம் அதனுடைய தொழிலாக இருக்கக்கூடிய NLC Neyveli lignite corporation சார்பாக விவசாய பூமியை கையகப்படுத்துகிறது. இது தவறு, இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் உயிர் உள்ளவரை என்று சொன்னாரே, இப்பொழுது என்ன செய்வார்? அந்த NLC இன்றும் மத்திய அரசாங்கத்திடம் தான் இருக்கிறது. அப்பொழுது பாஜக தான் ஆட்சி செய்தது. இப்பொழுது இவர்கள் வெற்றி பெற்றால் பாஜக தான் ஆட்சி செய்யும். அப்ப பரவாயில்லையா? நிலங்களை எடுத்துக்கொண்டால் பரவாயில்லையா? இங்க இருக்கின்ற மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க இருக்கின்ற மக்கள், MBC மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 6 மாதத்திற்கு முன்பு ஒரு பேச்சு, 6 மாதத்திற்கு பின்பு ஒரு பேச்சு என்றால் இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பீகாரிலே நிதிஷ்குமார் ஒருத்தர் இருந்தார். இந்தியா கூட்டணியில அவர்தான் மிகப்பெரிய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவரை தான் முன்மொழிந்தோம். ஆனால் காலை வரை ஒரு பேச்சு, காலையில ரிசைன் பண்றாரு, மாலையில பிஜேபியுடைய துணையோடு மீண்டும் முதலமைச்சராக இருக்கிறார். அவரிடம் கேட்டால் என்ன சொல்கிறார்? எங்களுக்கெல்லாம் தலைவன் தமிழகத்திலே ஒருவன் இருக்கிறான், அவரை பார்த்துத்தான் நாங்கள் இப்படி தடம் மாறி மாறி பேசி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதில் எங்கே நியாயம் இருக்கிறது? ஒரு கட்சியுடைய உதவியால், தயவால் நீ ராஜ்யசபா உறுப்பினராகலாம். 5 வருடம் முடிவதற்குள் நீ அந்த கட்சியை மறந்து பாஜகவிடம் செல்கிறாரே, நீ ஒரு தலைவர் என்று சொல்கிறார். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அண்ணன் திருமாவளவன் அதிமுகவுடைய தயவால் சட்டமன்ற உறுப்பினரானார். ஆனால் அந்த கூட்டணி இருந்து வெளியேறும் பொழுது அந்த பதவியை தூக்கி எறிந்தவர் அண்ணன் திருமா என்று சொன்னால், இப்படிப்பட்ட தலைவன், நான் பெருமைக்காக சொல்லல, தம்பியா நான் சொல்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் அவருடைய நிழலிலே வாழ்ந்தவன் நான், அவரை பின்பற்றி வழி நடந்தவன் நான். நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் செயற்பாடுகளை நீங்கள் இதுவரை நான் பார்த்த ஒரு தலைவனிலே மிகவும் அன்பானவர். எப்பொழுதெல்லாம் தம்பி தவறுகிறானோ விழுகிறானோ தாங்கி பிடிக்கின்ற அண்ணனாக அண்ணன் திருமா அவர்கள் என்றென்றும் இருந்திருக்கின்றார். அவருடைய பேட்டியில ஒரு நாகரிகம் இருக்கும், வார்த்தையில ஒரு சுத்தம் இருக்கும், ஒரு அன்பு இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், உணர்வு இருக்கும், தன்மானம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். அதுதான் அண்ணன் திருமா. எனவே இப்படிப்பட்ட அண்ணன் வழியிலே தம்பியாக நான் இருக்கின்றேன். அண்ணன் எவ்வழியோ தம்பியும் அவ்வழியே. அண்ணன் வெல்ல வேண்டும். வாழ்க இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி என்று சொன்னால் இந்த மோடி அரசாங்கத்தை பத்தி நிறைய சொல்லலாம். சிபிஐ எனக்கு முன்னாடி பேசுற அத்தனை பேரும் ஐடி, இன்கம் டாக்ஸ் எல்லாம் ஜனநாயகத்தின் நான்கு தூணையும் சுக்குநூறாக செதில் செதிலாக செங்கல் செங்கலாக பிரித்து போட்டவர் தான் மோடி. இந்த மோடி மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வர வேண்டாம் என்று சொன்னால், வரக்கூடாது என்று சொன்னால் இந்தியா கூட்டணி எங்கு நின்றாலும் வெல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்கள் உருவாக்க வேண்டும். உங்களை நம்பித்தானே நாங்கள் இருக்கின்றோம். எனவே உங்களிடம் நாங்கள் வந்திருக்கின்றோம். நீங்கள் உங்களை கடமையை செய்தால் நாங்கள் எங்களுடைய கடமையை பாராளுமன்றத்திலே உங்களுக்காக என்றென்றும் குரல் கொடுப்போம். வாழ்க அண்ணன் திருமா, வெல்க பானை சின்னம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நன்னாளிலே என்னுடைய அண்ணனுக்காக நான் வந்தேன். அதே நேரத்தில் நான் கடலூர் பாராளுமன்ற வேட்பாளராக மேடையில் வீற்றிருக்கின்ற தலைவர் பெருமக்கள் அத்தனை பேருடைய ஆதரவோடு, அன்னை சோனியா காந்தி அவருடைய ஆசியோடு, நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை பெற்றெடுத்த நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேராதரவோடு, இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆதரவோடு கை சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, மணியான வாக்குகளை கை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.